அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை எல்லாம் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா ஹூத் பாகம் பன்னெண்டு வசனம் முப்பத்தி எட்டு. மேலும் அவர் கப்பலை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய சமூகத்தாரின் பிரதானிகள் அதன் சமீபமாக சென்ற போதெல்லாம் அவரை பரிகாசித்தனர். அதற்கவர், நீங்கள் எங்களை பரிகாசிக்கின்றீர்களானால் இப்பொழுது எங்களை நீங்கள் பரிகாசித்தது போல் நிச்சயமாக நாங்கள் உங்களை பரிகாசிப்போம் என்று கூறினார். முப்பத்தி ஒன்பது. யாருக்கு அவரை இழிவுபடுத்தும் வேதனை வரும் என்பதையும் எம் எவர் மீது நிலையான வேதனை இறங்கும் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்று கூறினார். நாற்பது. இறுதியாக நம்முடைய கட்டளை வந்து அடுப்பு பொங்கிய போது நூஹ், ஒவ்வொன்றிலிருந்தும் ஆண் பெண் ஆகிய இரண்டு கொண்ட ஜோடியை அதில் ஏற்றுக்கொள்வீராக, அழிந்து விடுவார் என எவர் மீது நம் வாக்கு முந்துவிட்டதோ அவரை தவிர உம்முடைய குடும்பத்தாரையும் மற்ற விசுவாசிக விசுவாசிகளையும் அதில் ஏற்றுக்கொள்வீராக என்று நாம் கூறினோம். வெகு சொற்பமானவர்களை தவிர மற்றவர் அவருடன் விசுவாசம் கொள்ளவில்லை. அதற்கவர், இக்கப்பலானது செல்வதும் இது நிற்பதும் அல்லாஹ்வின் பெயரை கொண்டதாகும் என கூறி இதில் ஏறுங்கள், நிச்சயமாக என் இரட்சகன் மிக்க மன்னிக்கிறவன் மிக்க கிருபை உடையவன் என்று கூறினார். நாற்பத்தி ரெண்டு. அக்கப்பலானது மலைகளைப் போன்ற அலைகளில் அவர்களை கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. நூஹ் தன் மகனை அழைத்தார். அவனோ ஒதுங்கிய இடத்தில் இருந்தான். என் மகனே, எங்களுடன் விசுவாசித்து நீங்கள் நீயும் எங்களுடன் விசுவாசித்து நீயும் இதில் ஏறிக்கொள், விசுவாசிக்காது நிராகரிப்பவர்களுடன் நீ ஆகிவிட வேண்டாம் என்று கூறினார். நாற்பத்தி மூணு. அதற்கவன், தண்ணீரில் மூழ்குவதிலிருந்து என்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு மலையின் பால் நான் ஒதுங்கிக் கொள்வேன் என்று கூறினான். அதற்கவர், இன்றைய தினம் அல்லாஹுவின் கட்டளையிலிருந்து யாருக்கு அவன் அருள் புரிகின்றானோ அவனை தவிர காப்பாற்றுகிறவர் எவரும் இல்லை என்று கூறினார். அச்சமயம் அவ்விருவருக்கும் இடையிலும் ஒரு அலை எழும்பி குறுக்கிட்டது. அப்பொழுது மூழ்கப்பட்டவர்களில் அவன் ஆகிவிட்டான். நாற்பத்தி நாலு. பின்னர் பூமியே, நீ உன் நீரை விழுங்கிவிடு, வானமே மழை பொழிவதை நிறுத்திக்கொள் என்று கூறப்பட்டது.
நீர் குறைக்கப்பட்டு பூமியுள் வற்ற பூமி பூமியினுள் வற்ற வைக்கப்பட்டது. அவர்கள் அழிக்கப்பட்டு அவர்களுடைய காரியமும் முடிக்கப்பட்டு விட்டது. அக்கப்பலும் ஜூதி என்னும் மலையின் மீது நிலை பெற்றும் விட்டது. அநியாயக்காரர்களான சமூகத்தாருக்கு இத்தகைய அழிவுதான் என்று கூறப்பட்டது. மேலும் நூஹு தன் இரட்சகனை அழைத்தார். அப்பொழுது அவர், என் இரட்சகனே, நிச்சயமாக என் என் மகன் என் குடும்பத்தில் உள்ளவன். நிச்சயமாக நீ என் குடும்பத்தினரை காப்பாற்றுவதாக வாக்களித்த வாக்களித்த காப்பாற்றுவாக காப்பாற்றுவத காப்பாற்றுவதாக வாக்களித்த உன்னுடைய வாக்குறுதியும் உண்மையானது. மேலும் தீர்ப்பளிப்போரில் நீ மிக மேலாக தீர்ப்பளிப்பவன் என்று கூறினார். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கப்பலில் பெறப்பட்டு வந்தது. அதில் வந்து இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜோடியிலையும் ஒவ்வொன்று ஏற்றிக்கிட்டு வந்தது. அதுக்கப்புறமா அவங்களுடைய மகன்கிட்ட அலை கப்பலில் ஏறினதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இந்த கப்பலில் வந்து ஏறிக்க அப்படின்னா, இல்லை நான் இந்த மலையில் ஒதுங்கிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த மலையில் அவங்க மகன் வந்து போ அடி அடிச்சுட்டு போயிடுறாரு. இந்த விஷயம் எல்லாமே இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் பாருங்கள். ம் அல்லாஹ் தான் நம்மளை மன்னிக்கணும். இது படிக்கும்போதும் சொல்லும் போதே உள்ளமெல்லாம் கலங்குது. எவ்வளோ விஷயம் இப்போ நம்ம குர்ஆனை படிச்சுட்டு இருந்தாலும் அல்லாஹ் வந்து மூசா நபி காலத்தில் நடந்த அதே விஷயம் கண்ணு முன்னாடி நம் ப நம்ம பலஸ்தீனத்தில் இன்றைக்கி நடக்குது. இந்த நாட்கள் எல்லாமே மூசா அலைஹி வஸல்லம் வந்து அவங்க அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்த்து ஓடிக்கொண்டிருந்த காலம். முஹர்ரம் பத்து அல்லாஹ் மூசா அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இன்னும் பல நபிமார்களுக்கெல்லாம் இந்த நாள் இந்த இந்த முஹர்ரம் பத்தில் தான் வந்து எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு. அல்லாஹ் நமக்கு நம்ம பலஸ்தீன மக்களுக்கும் வெற்றியை தரக்கூடிய அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து அல்லாஹ்வுடைய அருள் அருளினால் நமக்கு எல்லா நலவுகளையும் கொண்டு வந்து சேர்த்து அல்லாஹ் வெற்றியை கொடுத்து பைத்துல் முகத்தஸை மீட்டு கொடுத்து மீட் மீள மீட்டு கொடுத்தக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ் அவர்கள் இழந்ததை விட அதிக அதிகம் கொடுத்துறியா அல்லாஹ். ஈருலக வெற்றியாளர்கள் ஆக்கிறியா அல்லாஹ். ஈருலக கல்வியும் எங்கள் பிள்ளைகளுக்கு லேசான முறையில் தந்தருளியா அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். நாங்கள் மரணிக்கும் போது ஈமானோடு மரணிக்க தௌஃபீக் செய் அல்லாஹ். நாங்கள் மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்க தௌஃபீக் செய் அல்லாஹ். யாரெல்லாம் எங்களிடம் துவா கேட்க சொன்னார்களோ அவர்கள் ஹலாலான ஹாஜத்தை எல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான ஹாஜத்தை எல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்திற்கு எங்களை சோதனைக்கு உள்ளாக்கி விடாதே ரஹ்மானே. உன்னுடைய அருளை கொண்டு எங்களை வெற்றியாக்கி விடியா அல்லாஹ். அனைத்து நலவுகளும் லேசான முறையில் கொடுத்து விட ரஹ்மானே. ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ்.
இந்த சிறிய துவாவை ரசூலே கரீம் எல்லா ஹலாலான ஹாஜத்திலும் நிறைவேற்றி வை அல்லாஹ். இந்த சிறிய துவாவை ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉன் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.